டீக்கடை கிச்சன் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு ரோட்டு கடை காளான் அப்படியே பெர்ஃபெக்ட்டான டேஸ்ட்ல இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் நம்ம வீட்டில் இருக்கிற சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி இப்ப நைட்டு டின்னர் சாப்பிட்றதே இல்லை ஏன்னா கடைகளில் போய் இந்த மாதிரி ஒரு பிளேட்டு காளான் வாங்கி சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைச்சிடறாங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச இந்த காளானை நீங்க வீட்டில் எப்படி ஹெல்த்தியா ரெடி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்கிறோம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இதே மாதிரி நீங்க ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவும் மிச்சம் ஆரோக்கியமும் ரொம்ப அதிகம் இதை எப்படி பண்ணலாம்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தூள் பண்ணிருங்க அது கண்ணிக்கி நட்டி ரோட்டு ரோட்டுக்கடைக்காலம் இந்த ரோட்டு கடைக்காலம் வந்து எப்படி தயார் பண்ணுறோம்னே அதுக்கு இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா புதுசாக வெட்டியிருக்கோம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆம்லேட்டுக்கு வெட்டுற மாதிரி நல்லா நைஸாக வெட்டிடணும் அந்த அளவுக்கு அதை நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம் உள்ள வெங்காயத்தை நல்லா உழுத்துட்டு உள்ள சேர்த்துருங்க அப்புறம் முட்டைக்கோசு முட்டைக்கோசு நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம் நல்லா நைஸாக வெட்டிடணும் ரொம்ப முக வெட்டக்கூடாது ரொம்ப நைஸாக இருக்கணும் அந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெட்டினது இரநூத்தம்பது கிராமு வெட்டி வச்சிருக்கோம் அதையும் நம்ம இந்த வெங்காயத்தோட சேர்த்துடலாம் அந்த பவுலில் இப்போ நம்ம ரோட்டுக்கடை கடை காளான் எங்க காளான காணுன்னு தேடுவீங்க இப்போ காளான் வந்துடுச்சு காளான் வந்து இரநூறு கிராம் ஒரு டப்பாவில் இருக்குதுல்ல அந்த டப்பாவில் உள்ள இரநூறு கிராம அதை நல்லா ஆரம்பத்தில் நல்லா கழுவிட்டு நல்லா அளவுக்கு புதுசாக வெட்டி வச்சிருங்க ரொம்ப மொக்க மொக்கமொக்கா வெட்டிட வேண்டாம் அளவுக்கு இருக்கணும் ஒவ்வொரு அந்த அளவுக்கு இருக்கணும் இதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம் இப்போ நம்ம வந்து பாதி பாதி முழுக்க முழுக்க காளானிலையும் போடலாம் இது சேர்த்து போடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட் நல்லா கிடைக்கும் அந்த கடைகளில் வந்து இந்த மாதிரி தான் போடுவாங்க அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் போடுவாங்க பச்சை மிளகாய் ஒரு மூணு மிளகாய் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம் அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம் ரெண்டு டீஸ்பூனே இஞ்சியும் பூண்டும் சேர்ந்தது ரெண்டு டீஸ்பூனு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் நைஸாக அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம் கருப்பில் மல்லி ரெண்டு கொத்த எடுத்து நல்லா புதுசாக கருவேப்பில வெட்டி வச்சுருக்கோம் மாதிரி மல்லித்தலை நல்ல ஒரு கையளவு குத்தளவு எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சிருக்கோம் அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூனு இந்த உப்பு தான் சேர்க்குறேன் நான் நீங்கள் சாதாரண சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூனு காரத்துக்கு ஏற்கனவே மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம் அதோட சேர்த்து ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி தான் சேர்க்குறோம் ஏன்னா அது கொஞ்சம் ரெண்டாக தெரியும் உங்களுக்கு ரோட்டு கடையில் அதுக்காக இப்போ கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா அதையும் உள்ளே சேர்த்துருங்க மிளகு தூள் ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு ஸோ நல்லா இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிருச்சு அருமையாக மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போ இதோடு சேர்த்து நம்ம இப்போ இந்த இடத்துல ஒரு கால் கப்பு மைதா மாவு கால் கப்பு மைதா மாவு இப்போ முக்கால் கப்பு கார்ன்ஃப்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க அப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த பக்கத்தில் அந்த மசாலாவை ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன் இப்போ நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கனால அதில் கொஞ்சம் தண்ணி இறங்கும் அதனால் நம்ம முதல் அந்த மாவெல்லாம் போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா அதுக்கடுத்து நமக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கலாம்னு சொல்லி அந்த கணிசம் தெரியும் அதுக்காக ரெண்டாவது அந்த மாவும் அளவும் நமக்கு எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்றது தெரியும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம கான்ஃப்ளவர் மாவு ஒரு முக்கால் கப்பு சேர்த்துருக்கோம் இப்போ இந்த இடத்துல இன்னொரு கால் கப்பு போல நம்ம வந்து கான்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம் அப்போ மொத்தத்தில் கான்ஃபிளவர் மாவு ஒரு கப் சேர்த்துருக்கோம் அதையும் சேர்த்து நம்ம பிசஞ்சிக்கிறலாம் இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மாவெல்லாம் தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு தண்ணியே தேவைப்படலை ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா தண்ணி அளவுக்கு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிற பக்குவத்துக்கு இதுலேயே நமக்கு சரியாயிருச்சு அந்த வெங்காயத் தண்ணி அந்த முட்டைக்கோசு அதுவே நமக்கு சரியா இருக்கு இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ நம்ம வந்து ரோட்டு கடை காளானுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு அது முதல் தடவை பொறிச்சு எடுக்கணும் பொறிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து சும்மா நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிடணும் இப்போ நல்லா சூடாக இருக்குது எண்ணெய் இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு நம்ம அதை பொறிச்சு எடுத்துக்கலாம் கொஞ்சம் அப்படி கையில் எடுங்க எடுத்துகிட்டு எண்ணெயில் அப்படியே நல்லா விசிறி விடுங்க இப்படி இந்த மாதிரி பக்கோடா மாதிரி நல்லா உதிர்த்து விடுங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எண்ணெய்க்கு தைக்கினா உதிர்த்து விடுங்க பக்கோடா எப்படி போடுவோம் அந்த மாதிரி போட்டு விட்ருங்க அவ்வளோதான் போதும் ஒரு ரவுண்டுக்கு போட்டாச்சு நம்ம இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருக்கறனால இப்படி தான் எண்ணெய் கொஞ்சம் ஏறி வரும் முழு முழு முழுன்னு ஏறி வரும் நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துட்டு கவனமாக ரொம்ப போட்டிங்கன்னா அண்ணன் எண்ணெய் வெளியில் வந்துடும் அந்தளவுக்கு போட்டுட வேண்டாம் இந்த போட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம லேசாக அதை கிளறி விட்டுக்கலாம் இப்போ நமக்கு உள்ளே போட்டதே பக்கோடா நமக்கு கெட்டி கெட்டியாக இருக்கும் அளவுக்கு இருக்கக்கூடாது வெங்காய பக்கோடா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும்ல வெங்காய பக்கோடா போட்டால் அந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும் இது அப்படியே லேசாக அந்த எண்ணெயிலேயும் நல்லா கலந்து கொடுங்க நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும் நமக்கு போட்டு நல்லா சலசலப்பு கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்குது இப்போ நம்ம இந்த காலனை வந்து எப்படின்னா ஒரு முக்கால் பதத்துக்கு தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும் இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு மூணு நிமிஷம் ஆனோடனே நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வெந்து வந்துருக்கணும் இந்த அளவுக்கு இருக்கணும் இப்படி இருக்கிற இடத்துல நம்ம இதை எடுத்துடலாம் எடுத்து தண்ணியாக வச்சிருங்க ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம் ரெண்டாவது ரவுண்டு போடும்போது நான் அடுப்பு வந்து ஹை லைம்ல தான் வச்சிருக்கேன் என்ன நல்லா சூடாக தான் இருக்கணும் அப்படிலாம் தான் நமக்கு இது சட்டு வெந்து வரும் இப்ப இதே போல நம்ம சொன்ன மெத்தட்ல மீது இருக்கிறதையும் நல்லா பொறிச்சு எடுத்துக்கலாம் இப்ப நம்ம அந்த காளானை வந்து ஒரு கிரேவியா பண்ண போறோம் ரோட்டு கடை வந்து நம்ம பொறிச்சு வச்சாச்சு அதை கிரேவியா பண்ண போறோம் அதுக்கு நல்ல கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லா பெரிய பாத்திரமா எடுத்துக்கிட்டு இல்லை நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு நல்லா சூடாயிட்டு சூடான உடனே இங்க நம்ம ஒரு பெரிய பல்லாரியா வெட்டி வச்சிருக்கோம் ஒரு பல்லாரி நல்லா புதுசா வெட்டி வச்சிருக்கோம் நம்ம அப்படியே உள்ள சேர்த்தலாம் உதத்துட்டு இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொத்து கருப்பில் அப்படியே உள்ளே சேர்த்து விட்ருங்க இப்போ நம்ம இந்த லைட்டாக அந்த வெங்காயம் கிரேவிக்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கலாம் ஒரு கால் டீஸ்பூன் போல நான் இந்து சில இந்து உப்பு தான் சேர்க்குறேன் இப்போ நம்ம வெங்காயத்தை அந்த எண்ணெயில் லேசாக வதக்கி கொடுத்துடலாம் வெங்காயம் வந்து முழுமையாக வதங்க வேண்டாம் சும்மா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும் இப்போ நல்லா அந்த சூடான எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி கொடுங்க அளவுக்கு நல்லா வதங்கினா போதும் இப்போ இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா அரை டீஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்த்து விட்ருங்க ஒரு அரை டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுடரு அதையும் உள்ளே சேர்த்து விட்ருங்க சோயா சாஸ் ஒரு டீஸ்பூனு தொம்பை வண்டா ஒரு டீஸ்பூன் மட்டும் சோயா சாஸ் டொமோட்டோ சாஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்காங்க ரெண்டு டேபிள் ஸ்பூனு இப்போ இது அப்படியே எல்லாத்தையும் கலந்து இந்த சாஸை போட்டு அந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து கொடுத்துருங்க இப்போ நம்ம சாஸை ஊற்றிட்டு அப்படி கலந்து விட்டுட்டு இங்கே நல்லா ஒரு டீஸ்பூனு கார்ன்ஃபிளவர் மாவு கான்ஃபிளவர் மாவு நல்லா நூறு எம்எல்ஏ தண்ணியில் தண்ணியாக கரைச்சிடணும் ரொம்ப கெட்டியா இருக்கக்கூடாது தண்ணியா இருக்கணும் தண்ணியா கரைச்சதை அப்படியே நம்ம உள்ள சேர்த்துடலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க அதுலயாவும் அந்த கான்ஃபிளவர் மாவு அந்த தண்ணியில் சேர்க்கும் போது நமக்கு ஒரு கிரேவியா கிடைக்கும் அதுக்காக தான் இந்த இடத்துல சேர்த்துருக்கோம் நல்லா இந்த மாதிரி லைட்டான கிரேவியா பண்ணுங்க அந்த கான்ஃபிளவர் மாவை கரைச்சி ஊற்றி அளவுக்கு நல்லா திக்கா ஒரு ஒரு நிமிஷம் தான் ஒரு நிமிஷத்துல நமக்கு இந்த மாதிரி திக்கா வந்துடும் வந்த உடனே இங்கே நம்ம ஏற்கனவே நல்லா பொறிச்சு வச்சுருக்கோம்ல காலம் எல்லாம் பொறிச்சு நல்லா உதிர்த்து வச்சுருக்கோம் நல்லா உதிரி உதிரியா நல்லா அந்த வலைக்கு உதிரி உதிரியாக உதிர்த்து வச்சுருக்கணும் ஏன்னா அது ஜாயிண்ட் ஜாயிண்டாக இருக்கும் உதிரியாக உதித்து வச்சுருக்கணும் எதுக்கு அப்படின்னா நம்ம கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும் அதுக்காகத்தான் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க நல்லா கலந்து கொடுங்க இப்போ நம்ம அந்த பொரித்த அந்த காளான் இருக்குல்ல அதை போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா அதில் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க இப்போ நமக்கு நல்லா சூப்பராக ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு அவ்வளோதான் இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இன்றைக்கி நம்ம டீக்கடை கிச்சனில் வந்து சூப்பரான ஒரு ரோட்டுக்கடை காளான் தயாராகிருக்கு இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு அப்படியே ஒரு ஸ்பூன்கிட்ட பிள்ளையை சுட சுட எடுத்து சூப்பர் அருமையாக இருக்குது இப்போ நம்ம அந்த காலம் கிரேவி பண்ணிட்டு மேலே வந்து அந்த கான்செப்ட்ஸ் லைட்டாக நொறுக்கி போட்டு பச்சை வெங்காயம் போட்டு மல்லித்தலை போட்டு எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் நம்ம குழந்தைகள்லாம் வீட்டில் விடுமுறையில் வீட்டில் இருக்காங்க அவங்களுக்கு இந்த மாதிரி டயத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கும் அப்படின்னா திருப்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் இதே அளவுகளில் போட்டு நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத கமான்ல சொல்லுங்க நன்றி வணக்கம்